நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு நடத்துவது சம்பந்தமாக ஒரு குழப்பம் நீடித்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக சில சட்ட விதிகளை இதன் வழியாக நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறோம். அதாவது மாவட்ட ஆட்சியர்கள் விண்ணப்பிக்கிற எல்லாருக்கும் அனுமதி கொடுக்குறாங்களா, காவல்துறை அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? சட்ட திருத்தம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு சட்ட திருத்தத்தின்படியாக 2017 சட்ட திருத்தத்தின்படியாக ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் யார் வேணாலும் எந்த கிராமத்துலேயும் முறைப்படியாக அந்த ஜல்லிக்கட்டை நடத்திக்கலாமா, இதுக்கு மாவட்ட நடுவர் முறையாக அனுமதி வழங்கலாமா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு குழப்ப நிலைகளில் நமக்கு வந்து சில கருத்துருக்களை யோசித்தோம். அந்த வகையில் நமக்கு வந்து விலங்குகள் வதை தடுப்புச் சட்டம் 1960 சில குரியல்டி விலங்குகளுக்கு இருந்துச்சுன்னு சொல்லி இந்திய விலங்குகள் நல வாரியம் அதுக்கு எதிராக நாகராஜா அப்படிங்கிறவர் வழக்கு தொடுத்ததில் 2014 சுப்ரீம் கோர்ட் டிவிஷன் பெஞ்சு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதாவது டபுள் பெஞ்சு ஒரு தீர்ப்பு தருது. எப்போன்னா 2014 மே 7/5/2014. 7/5/2014 என்ன தீர்ப்பு அப்படின்னா, ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஒரு Tamil Nadu regulation of Jallikattu act 2009 கொண்டு வராங்க. இது வந்து கான்ஸ்டியூஷனல் பேக்ட்ராப் அப்படின்னு சொல்லி இந்த மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அந்த இதை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அதில் எதெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிக்கல் 51AG, அதில் வந்து வைல்டு லைஃப் அனிமல்ஸினுடைய முன்னேற்றத்தை பற்றி சொல்லக்கூடிய அந்த ஆர்டிக்கல், அதே மாதிரி 51AH மனிதநேயத்தோடு அதை பேண வேண்டும் அப்படிங்கிறது மாதிரியான அந்த கருத்தோடு இருக்கக்கூடிய ஆர்டிக்கல், அதெல்லாமே டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆர்டிக்கல் 14, 21 பர்சனல் லிபர்ட்டி, அடிப்படை உரிமை, இது எல்லாமே பேசப்பட்டது. அதில் குருவேல்ட்டியை பொறுத்த மட்டும் விலங்குகள் வதை தடுப்புச் சட்டத்தின் கீழாக சொல்லப்படக்கூடிய டெஃபனிஷனில் டொமஸ்டிக் அனிமல் அதை பற்றி பேசினாங்க. 3 டெஃபனிஷன், 3 வந்து டியூட்டிஸ், அந்த விலங்குகளை வச்சுருக்கவனுடைய பொறுப்பாளருடைய கடமை பற்றி பேசப்பட்டிருக்கு. 11 வந்து அந்த குரியல்ட்டியை பற்றிலாம் சொல்லுவாங்க. எப்படி கூண்டுக்குள்ளே வச்சுருக்கக்கூடாது, ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அதில் பேசப்பட்டுச்சு. எக்ஸப்ஷன் யாருக்கு எக்ஸப்ஷன்னா மிலிட்ரி பர்சன்ஸ், போலீஸ், இவங்களுக்கு தான் எக்ஸப்ஷன் இருக்குது. அவங்க யாருமே வந்து எக்ஸிபிஷன்லேயோ காட்சி பொருளாவோ பயிற்சிக்கோ விலங்குகளை பயன்படுத்தக்கூடாது, எல்லாமே அதில் பேசப்பட்டது இந்த ரிட்டில். இது எல்லாம் பேசி கன்சிடர் பண்ணி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ரெகுலேஷன் ஆக்ட் 2009 டிவிஷன் பெஞ்சு மாண்புமிகு உச்சநீதிமன்றம் 7/5/2014 ஸ்ட்ரக் டவுன் பண்ணது மாதிரி, அதாவது கான்ஸ்டிடியூஷனல் பேக்ட்ராப்பு இதை வந்து தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்டு என்ன செய்யுது, ஒரு நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க. என்னைக்கு அப்படின்னா நமக்கு வந்து GSR 13E அப்படிங்கிற நம்பரில் ஒரு நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க. அந்த அவங்களுக்கு இருக்கிற ஸ்பெஷல் ப்ரொவிஷன் செக்ஷன் 22 கீழாக ஒரு நோட்டிஃபிகேஷனை போடுறாங்க. இதை எதிர்த்து பல்காக சுமார் ஒரு 15க்கு மேற்பட்ட மனுக்கள், ரிட்டு மனுக்கள் வந்து அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் ஆகுது. அப்படி தாக்கலாகி நமக்கு வந்து எப்போ அந்த மனுக்கள் பூராமே கிட்டத்தட்ட கடுமையாக விசாரிக்கப்பட்டு அனைத்து தரப்பு சாட்சிகளுமே மேற்கொள்ளப்பட்டு the Animal Welfare Board of India versus Union of இந்தியாங்கிற வழக்கில் எல்லா ரிட் பெட்டிஷன், ஐஏ பெட்டிஷன்லாம் விசாரிக்கப்பட்டு 18/5/2023 நமக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. தெளிவாக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதில் என்னென்னா, தமிழ்நாடு கொண்டு வந்த சட்ட திருத்தம், அந்த என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, அந்த ஜிஓ, இது எல்லாமே அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வேலிடிட்டி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த தீர்ப்பு வந்திருக்கும். அந்த தீர்ப்பை பொறுத்த மட்டும் இவ்வளவு பல்காக இத்தனை ரிட் பெட்டிஷனையும் அவங்க விசாரித்து கொண்டு வருவாங்க. இதற்கிடையில் 2009 ரெகுலேஷன் வந்து ஸ்ட்ரக் டவுன் பண்ணப்பட்ட பிறகு அந்த டபுள் பெஞ்சு முத முத 7 மே 2014 அதை நிறுத்தி வச்ச பிறகு இந்த ஜிஓ வருது. இது அந்த என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்த ஜிஓ. இதை பேஸ் பண்ணி இதுக்கு எதிராக ரிட் மனுக்கள் போன பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு நடக்குது. என்னென்னா, பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள்லாம் 2017 கடுமையான போராட்டங்கள் நடக்குது ஜனவரி மாத்தையில். தமிழ்நாட்டில் வந்து பாரம்பரியமாக நடத்தக்கூடிய விளையாட்டு இது. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் மாட்டு வண்டி பந்தயம் பாரம்பரியமான விளையாட்டு. கர்நாடகாவில் கம்பாலாங்கிற மாதிரியான ஒரு மாடுகள், எருது ஆண் எருமை மாடுகளை வச்சு நடத்தக்கூடிய விளையாட்டு. இது எல்லாமே ட்ரெடிஷ்னலாக கல்ச்சராக நடத்தக்கூடியது. அந்த ஆண் இனங்கள், ஆண் மாட்டு இனங்களினுடைய இன அபிவிருத்தி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லி ட்ரெடிஷ்னலாக எந்த பாதிப்பு இல்லாமல் தான் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த மாணவர் போராட்டம் அதிகமாக வளர்ந்த பிறகு ஒரு முடிவை கொண்டு வந்தாங்க. அதனால் ஒரு கெசட்டில் ஒரு ஆர்டினன்ஸை மாண்புமிகு தமிழகத்தினுடைய ஆளுநர் அவர்கள் என்னைக்கு போட்டாங்கன்னா 31/1/2017 அந்த ரிட் பெட்டிஷன் பூரா பெண்டிங் இருக்குது. இது ரிட் அப்பீல் பெண்டிங் இருக்கையிலே கூட இதை வந்து தமிழ்நாடு அரசு ஒரு சிறப்பு சட்டத்தின் மூலமாக ஆர்டினன்ஸு கவர்னருக்குள்ள அதிகாரம் ஆர்டிக்கல் 213 213 அதில் வந்து அவர் ஆர்டினன்ஸை போடுறாங்க. அந்த ஆர்டினன்ஸில் என்னைக்கு வெளியிடுறாங்க அந்த கெசட்னா 31/1/2017 கெசட், கவர்மெண்ட் கெசட் வந்து வருது. அதில் ஏற்கனவே விலங்குகள் வதை தடுப்பு சட்டம் 1960 இருக்கிற எந்தெந்த பிரிவுகள் அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க சீர்திருத்தம் அப்படின்னா, டெஃபனிஷன் செக்ஷன் 2, அடுத்து செக்ஷன் 3 டியூட்டிஸு கடமைகள், அப்புறம் ட்ரீட்டிங் அனிமல்ஸ் குரியல்ட்டி கொடுமைப்படுத்தக்கூடாத அந்த பிரிவு 11, அதே போல் restriction on exhibition training performing in 22, அதே போல் எக்ஸப்ஷன்ஸ் 27, அடிஷனலாக 28 சேவிங் ப்ரொவிஷன். இது மாதிரி அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அதில் விட டொமஸ்டிக் அனிமலை ஏற்கனவே முதன்மை சட்டம் என்ன சொல்லுன்னா, டொமஸ்டிக் அனிமல்லாம் வீட்டில் அடைச்சி வச்சு மனிதனுக்கான சேவை செய்யக்கூடிய அளவில் என்னென்ன வேலை செய்யணுமோ அதுக்காக பார்ஷியலாகவோ ஹோலியாவோ அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி செய்ய சொல்கிற மாதிரி விஷயங்களை வச்சுருக்கக்காக அனிமல் வச்சுருப்போம்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் கடமைகள்னு பார்க்கும்போது வந்து எந்த சூழ்நிலைகளையும் அந்த விலங்குகளுக்கு வந்து வலியோ காரணம் இல்லாத சஃபரிங், அந்த தாங்க முடியாத அந்த விஷயங்களையோ அதுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். குரியல்ட்டியை பொறுத்த மட்டும் என்ன சொல்லியிருக்கோம்னா, நமக்கு வந்து தேவையில்லாமல் கூண்டுக்குள்ளே பாத்திரம் இதுகளில் போட்டு அடைச்சி வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் செயின் போட்டு கட்டி வைக்கக்கூடாது. இந்த விஷயங்களெல்லாம் EFல சொல்லியிருப்பாங்க. இதிலெல்லாம் கொஞ்சம் அமெண்ட்மெண்ட்டு நம்ம பண்ணியிருப்போம். தமிழ்நாடு அரசு வந்து இதில் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் எக்ஸிபிஷனுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் தான். அதில் ஒரு அப்படின்னு இருக்கும். எக்ஸிபிஷன் பண்ணக்கூடாது, ட்ரைனிங்க்கு எக்ஸிபிஷன் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். பிரிவு 22 முதன்மை சட்டம், அதாவது விலங்குகள் வதை தடுப்பு சட்டம் 1960 பிரிவு 22ல் அதில் தடை இருக்கும் காட்சிப்படுத்தல் பயிற்சிக்கு. அதுலேயும் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கும். ப்ரொவிஷோ ஒரு வரம்புறையாக ஒரு வாசகம் சேர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸம்ஷன், அதுலேயும் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட்டு சேர்க்குறாங்க. எக்ஸம்ஷனில் உள்பிரிவு ஏ பி இருக்குது. யாருக்கு எக்ஸப்ஷன்னா மிலிட்ரி போலீஸுக்கு எக்ஸப்ஷன். சுவாலஜிக்கல் கார்டன், அதாவது விலங்கின காட்சி சாலைகள் இருக்குல்ல, விலங்கு காட்சி சாலைகள், அந்த மாதிரி இடங்களில் மட்டும் வச்சுக்கலாம். எஜுகேஷனல் கல்வி அறிவியல் பயன்பாட்டுக்கு மட்டும் விலங்குகளை காட்சிப்படுத்தலாம்னு இருக்கும் அந்த எக்ஸப்ஷன் விதிவிலக்கு. அதில் கொண்டே இந்த ஜல்லிக்கட்டு நடத்துகிறத ஒரு எக்ஸப்ஷன் பிரிவு ஈயை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் 28A capital ஏன்னு ஒரு செக்ஷன், நியூ செக்ஷனை ஆட் பண்ணி ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு அஃபென்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து முடிச்சுட்டு சேவிங்ஸ் ப்ரொவிஷன்ஸோடு முடிப்பாங்க. இந்த இது மெயின் சட்டத்தில் இருக்குது. இதில் எதில் நம்ம எப்படி ஆர்டினன்ஸில் ஸ்பெஷலில் சேர்க்குறோம் அப்படின்னா, 31/1/2017 ரிட்டு பெண்டிங் இருக்கையிலேயே தமிழ்நாடு அரசு act 1 of 2017 Tamil Nadu acts and ordinance அப்படின்னு பேர் கொடுத்து அதுக்கு an act to amend the prevention of cruelty to animals act 1960 so as to preserve the cultural heritage of state of Tamil Nadu and to ensure the survival of well-being of the native breeds of bulls. பசுக்கள், பசு, அதே மாதிரி விலங்கு, காளைகள் இவருடைய ஹெரிட்டேஜ் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த தொன்று தொட்டு இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியத்தை உயிர்வாழ் அந்த இதுகளை பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரியான நேமில் ஆக்ட் 1 ஆஃப் 2017 கொண்டு வருவாங்க. இதுக்கு கமென்ஸ்மெண்ட்டு மொத்தம் வந்து இதில் பிரிவுகள்னு பார்த்தா 1 to மொத்த பிரிவுகள் 1 to 8, 8 பிரிவுகள் இதில் இருக்கும். அதே மாதிரி ரூல்ஸும் போட்டிருப்பாங்க. இதில் ஷார்ட்டாக வேகமாக சொன்னோம் அப்படின்னா 2 வந்து அமெண்ட்மெண்ட் செக்ஷன் 2ல் அந்த டெஃபனிஷன் செக்ஷனில் டிக்கு அப்புறம் ஏற்கனவே பிரைமரி செக்ஷனில் வந்து டின்னு இருக்கும் டொமஸ்டிக் அனிமல்னு, அதில் டிடின்னு சொல்லி ஒரு புதிய பிரிவை சேர்க்குறாங்க. அதில் ஜல்லிக்கட்டு அப்படின்னு இன்சர்ட் பண்ணுவாங்க. என்ன மீனிங்கில் இன்சர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, Jallikattu means an event involving bulls conducted with a view to follow tradition and culture on such days from the month of January to May. இதை நல்லா வாசிக்க, நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே. இதுதான் மாவட்ட நிர்வாகம் தெளிவாக படிக்கணும்.
Months of January to May of a calendar year and in such places as may be notified by the state government and includes Manjuvirattu, Vadamadu and Erudhu Vidu Vizha. இதுக்கு என்னன்னா, ஜல்லிக்கட்டு என்பது ஒரு காலண்டர் ஆண்டில் ஜனவரி முதல் மே மாதம் வரையிலான நாட்கள் மற்றும் மாநில அரசால் அறிவிக்கப்படும் போன்ற இடங்கள். இதுதான் வந்து மீனிங். அதாவது என்னென்னா, Jallikattu means an event involving bulls conducted with a view அதெல்லாம் சொல்லிட்டு from the months of January to May of a calendar year and தான் போடுறாங்க. And in such places as may be notified by the state government. Jallikattu என்பது ஒரு காலண்டர் ஆண்டில் ஜனவரி முதல் மே வரையிலான நாட்கள் மற்றும் மாநில அரசால் அறிவிக்கப்படும் போன்ற இடங்கள். இது ஒரு பிரிவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஜனவரி முதல் மே மாதம் வரை நடக்கிற நாட்கள்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்து இந்தந்த இடங்கள்னு சொல்லலை, மற்றும் மாநில அரசு சொல்கிற அறிவிக்கிற இடங்கள்னு தான் சொல்லியிருக்காங்க. மாநில அரசு வேறு எந்த இடத்துல வேணாலும் அறிவிச்சுக்கலாம் மற்றும் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த நாட்களில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நாட்கள் என்னன்னா யார் வேணாலும் கோரலாமா அப்படிங்கிறதுல இப்போ வந்து குழப்பம் இருக்குது. அடுத்து பிரிவு பியில் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் சேர்க்குறாங்க. அதில் டியூட்டிஸில் அமெண்ட்மெண்ட் சேர்க்கும்போது என்ன சேர்க்குறாங்கன்னா, ஒரு இன்சர்ட் பண்ணுறாங்க. Notwithstanding anything contained in subsection 1, conduct of Jallikattu subject to such rules and regulation as may be framed by the state government shall be permitted. இப்போ இதை பொறுத்த மட்டும் இந்த இதில் வந்து நாங்கள் டியூட்டிஸ் வந்து நாங்கள் ஏற்கனவே 3ல் என்ன சொல்லுது டியூட்டிஸு, நம்ம வந்து இப்போ எந்த விதமான பெயினோ சஃபரிங்கும் இல்லாமல் விலங்குகளை பார்த்துக்கணும்னு சொல்லுதில்ல. அது மாதிரி இதில் நம்ம வந்து ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு பெர்மிட்டட் தான், சஃபரிங் இல்லாமல் கொண்டு வரணும் பாருங்க, அது மாதிரி பெர்மிட்டட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஜல்லிக்கட்டு நடத்துறதுல. அடுத்தது அமெண்ட்மெண்ட் செக்ஷன் வந்து 4, செக்ஷன் 11ல் ஏற்கனவே குரியல்ட்டியில் வந்து சொல்லும்போது குரியல்ட்டி 11ல் வந்து என்ன ஏற்கனவே சொல்லியிருக்காங்கன்னா, ஈலையும் எஃப்லையும் கூண்டில் அடைக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இதில் இவங்க நம்ம என்ன செய்கிறோன்னா அமெண்ட்மெண்ட் செக்ஷன் 13ல் என்ன சேர்க்குறோம், ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு ஈக்கு அப்புறம் எஃப்ஐ சேர்க்குறோம். எஃப்ல வந்து Jallikattu with a view to follow and promote tradition culture ensure preservation native breeds of bulls and also their safety security will, அவருடைய பாதுகாப்பை கவனம் கொண்டு தான் இது நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக குரியல்ட்டி இருக்காது அப்படின்னு இருக்காங்க. அடுத்து 22 எக்ஸப்ஷனில் நேராக வந்துட்டாங்க. 22ல் எக்ஸிபிட் ட்ரைனிங் பயிற்சியோ காட்சிமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க பற்றியெல்லாம் அனுமதி இல்லாமல். அதில் தான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு இன்சர்ட் பண்ணுறாங்க. ப்ரொவைடட் that என்ன சொல்லியிருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு நடத்தினா அதில் ஃபைன் இல்லை, இது அஃபென்ஸ் கிடையாது. Nothing contained in section shall apply to Jallikattu நடத்தலாம் அப்படின்னு அந்த மெயின் செக்ஷனில் மெயின் சட்டத்தினோட பிரிவுலேருந்து இது பண்ணியிருக்காங்க. அடுத்து நேர 27 எக்ஸப்ஷனில் வந்து காட்சிப்படுத்து கல்வி இதுகளுக்காக மட்டும் இல்லை, காளைகளின் பூர்வீக இனங்களினுடைய தமிழக பாரம்பரியம், பூர்வீக இனங்களுடைய வளர்ச்சிக்காகவும் தொடர்ச்சிக்காகவும் நம்ம உயிர்வாழ் வரிசை உயிரினங்களை பாதுகாக்கிற விஷயத்துலையும் ஜல்லிக்கட்டு வந்து ப்ரொமோட்டு ட்ரெடிஷன் கல்ச்சர்னு சொல்லி மெயின் சட்டம் 27இல் ஒரு உட்பிரிவாக சியை சேர்த்து கொண்டு வந்துடுறாங்க. சேவிங் ரிப்பீல் கொண்டு வந்துடுறாங்க. அடுத்து ரூல்ஸில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதே 21/1/2017இல் ரூல்ஸ் போடுறாங்க. அந்த ரூல்ஸ் வந்து 1, 2, 3 மொத்தம் வந்து மிஸ்சலேனியஸோடு சேர்த்து 8, 9 பிரிவுகள் ரூல்ஸில் இருக்குது. அதில் ப்ரொசீஜர் ஃபார் கண்டக்ட் ஜல்லிக்கட்டுங்கிற மூன்றாவது பிரிவில் விண்ணப்பத்தை பற்றி சொல்கிறாங்க. ஒன்றாவது பாயிண்ட், மூன்றாவது பிரிவில் ஒன்றாவது ரூல்ஸில் ஜல்லிக்கட்டு நடத்துகிற விதிகளில் பிரிவு 3ல் உட்பிரிவு 1, any individual, organisation or group herein called as organisers intending to conduct Jallikattu in such places on such days as may be notified by the government under section clause DD of subsection 2 of the Prevention of Cruelty Animals Act 1960 shall inform in writing to the collector of the district. வேறு எதுவுமே இதில் சொன்னலை. எனி இண்டிவிஜுவல், தனிநபரோ ஆர்கனைசேஷனோ குழுவோ, இவங்கெல்லாம் அமைப்பாளர்கள் அல்லது ஒருங்கிணைப்பாளர்கள்னு அழைக்கப்படுவார்கள். இவங்க வந்து ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு நினச்சா, intending to conduct Jallikattu on such places, அந்த இடங்கள்ல எந்த டேஸ், இந்த சட்டத்தில் சொன்ன டேஸ் எது ஏற்கனவே சொல்லியிருக்கு காலண்டர் இயரில் ஜனவரியிலிருந்து மேக்குள்ள, ஜனவரி டு மே, அந்த ஜனவரி டு மேக்குள்ளன்னு தான் சொல்லியிருக்காங்க. எந்த சூழ்நிலையிலையும் ஜனவரி டு மேங்கிறது. அப்புறம் சில ரூல்ஸ் கொடுக்குறாங்க, எப்படி எப்படி ஜல்லிக்கட்டை நடத்தணும், அதுக்கான அனுமதியை வந்து அதிலே பிரிவில் இந்த collector shall or grant permission for any ஷெல்லுன்னு தான் சொல்லிப்பாங்க. இந்த collector shall on grant of permission any Jallikattu cause and inspection value venue selected. அப்புறம் இப்போ இடத்த போய் பார்க்கணும். அந்த பல்வேறு ப்ரொவிஷன்ஸ் கிட்டத்தட்ட அதில் ஒன்றுலேருந்து துவங்கி examination of bulls, bull collection yard வச்சுருக்கணும், செட்டிங் கேலரி வச்சுருக்கணும், மிஸ்லேனியஸ் பாதுகாப்பு ஏற்பாடு, இது எல்லாம் ஓகே. ஆனால் இதில் ஒன்றாவது பிரிவு தெளிவாக இதில் பார்க்கணும். பிரிவு 3ல் தெளிவாக ரூல்ஸ்லேயே சொல்லிட்டாங்க. பிரிவு 3ல் விதியில் 3ல் 1, எனி இண்டிவிஜுவல் ஆர்கனைசேஷன் குரூப்பு போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அதை கன்சிடர் பண்ணி மூணாவது பிரிவின்படியாக மாவட்ட நடுவர் என்று சொல்லக்கூடிய கலெக்டர் அனுமதி வழங்கணுங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் ஜனவரி டு மே.